சித்தர்கள் மட்டுமே பல நூற்றாண்டுகளாக பூஜித்து வந்த இடம் சதுரகிரி. ஒரு காலத்தில் சதுரகிரி எங்குள்ளது என்று கூட தெரியாமல் இருந்தது. அபூர்வ மூலிகைகளும் அரிதான விலங்கினங்களும் வாழும் மூலிகை வனம். சாமியார் மலை, மகாலிங்க மலை என்று அழைக்கப்பட்ட சதுரகிரி இன்று சித்தர்களின் தலைமை இடமாக உணரப்படுகிறது.
எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ என்ன எல்லாம்.
இருபதுக்கும் மேற்பட்ட குகைகளையும் ஆசிரமம் அமைத்து இருந்த சித்தர்களையும் கோரக்கர் சித்தரின் மலைவாகடம் மூலமாக அறிய முடிகிறது. அவர் காட்டும் வழியிலேயே இன்றும் பயணிக்கப்படுகிறது. சதுரகிரி பயணம் தாணிப்பாறையில் துவங்குகிறது. இந்த தாணிப்பாறை ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிருஷ்ணன் கோவில் என்ற இடத்திலிருந்து இடதுபுறமாக பிரியும் வழியில் சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரம் சென்றால் சதுரகிரியின் அடிவாரமான தாணிப்பாறையை அடையலாம். மதுரையில் இருந்து சுமார் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாணிப்பாறையை திருமங்கலம், டி கல்லுப்பட்டி, கிருஷ்ணன் கோயில், வத்ராயிருப்பு வழியாகவும் அடையலாம். மலைவாழ் மக்களின் கிராமமான தாணிப்பாறையிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்றே தரிசிக்க வேண்டும். சாப்டூரிலிருந்து ஒரு வழி இருக்கிறது. இது அதிக ஆபத்தான செங்குத்தான பாதை. தேனி, கம்பம் பகுதிகளிலிருந்து வரும் வருச நாட்டு வழியும் இருக்கிறது. சதுரகிரியை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்பட்டால் சுந்தர சந்தன மகாலிங்கம் உங்களுக்கு வழிகாட்டுவார். இது சதுரகிரியின் மகத்துவம்.